ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கஸ்டமர் வந்து அளவு சுடிதார் கொடுக்குறாங்க. அளவு சுடிதார் வச்சு நம்ம வந்து சுடிதாருக்கு வந்து சைடு பிடிச்சி கொடுங்க டாப்புக்கு அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. அப்படின்னா பிகினர்ஸாக இருக்கீங்க அப்படின்னா அது வந்து எப்படி நம்ம வந்து சைடு பிடிக்கலாம் டாப்புக்கு அப்படின்றத வந்து பார்த்துடலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து இதுதான் அளவு ட்ரெஸ்ஸு. கஸ்டமர் இதுதான் அளவு ட்ரெஸ் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து நம்ம வந்து மெஷர்மெண்ட் மார்க் பண்ணிக்கலாம். செஸ்ட்டு ரவுண்ட் இருக்கு இல்லையா, இந்த ஆம்கோல் கீழே இந்த கோடு இருக்கு இல்லையா, அந்த ஆம்கோல் கீழே என்ன மெஷர்மெண்ட் இருக்குன்ட்டு அந்த தையல் ஆண்டை கரெக்டாக வச்சு பாருங்கள். ஸோ தையல் ஆண்டை கரெக்டாக வச்சு பாருங்கள். வச்சு பார்த்தீங்கன்னா எனக்கு 21 வருது கரெக்டாக. ஸோ எப்போவுமே வந்து இடுப்பு மார்பு அளவுலேருந்து இடுப்பு அளவு ஒரு இன்ச்சு கம்மியாக தான் வரும், சரிங்களா? அங்கே 21னா இங்கே 20 வரும், ஓகேவா? ஸோ 20.5 இருக்குது. அப்போ இங்கே 21, இங்கே 20.5, ஓகேவா? ஸோ வந்து இதே மெஷர்மெண்ட்டை நம்ம வந்து இப்போ குர்த்திக்கு மார்க் பண்ணிக்கலாம். இப்போ வந்து கஸ்டமர் வந்து அம்ப்ரல்லா டாப் இதில் வந்து சைடு அதே அளவுக்கு பிடிச்சி கொடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸி மெத்தட் தான். அதில் என்ன மார்க்கிங் இருக்கோ. அண்ட் இன்னொரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா, அளவு எடுத்து எப்படி வந்து ஒருத்தவங்களுக்கு நம்ம ஃபிட்டிங்காக எப்படி நம்ம பிடிச்சி தரலாம் அப்படின்றத அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். ஸோ இப்போ வந்து 21 கரெக்டாக 21 இருக்குது கைஸ். இப்போ பாருங்கள், கரெக்டாக 21 தான் இருக்குது. அதனால் நம்ம இது மேல் தையல் மட்டும்தான் போடுற மாதிரி இருக்கும், சரிங்களா? கரெக்டாக இடுப்பளவும் வந்து அதே 20.5 கரெக்டாக இருக்குது, ஃபிட்டிங்காக இருக்குது. ஸோ இதனால் வந்து நம்ம இதை மேல் தையல் மட்டும் போட்டுக்கலாம். இதே மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ், அந்த என்ன அளவு இருக்கோ. ஸோ இதில் வந்து உங்களுக்கு எக்ஸ்ட்ரா இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி சென்ட்ரல் நம்ம வச்சுக்கணும். ஃபுல்லாக கிளாத் நல்லா வந்து சுருக்கம் இல்லாமல் வச்சுட்டு நல்லா இன்ச் டேப் வச்சு இப்படி கரெக்டாக இப்படி வச்சுட்டு இதில் என்ன மார்க்கிங் இருக்கோ, if in case வந்து உங்களுக்கு 18 வருது அப்படின்னா இங்கே 18க்கு ஒரு மார்க்கு, இந்த சைடில் 1க்கு ஒரு மார்க்கும் பண்ணிக்கணும். கரெக்டாக அதே மெஷர்மெண்ட்டில் துணியை வந்து இழுக்காமல். அண்ட் வந்து சில கிளாத் வந்து உங்களுக்கு ஒரு மாதிரி இருக்கும், சிலது வந்து உங்களுக்கு காட்டன் வந்து சுருங்கும், மற்ற கிளாத்லாம் வந்து சுருங்காது. ஸோ அந்த மாதிரி பார்த்து பிடிச்சிக்கோங்க. காட்டன் வந்து கொஞ்சம் லூஸாகவே பிடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து யூஸ் பண்ண யூஸ் பண்ண உங்களுக்கு கரெக்டாக ஃபிட்டிங்கில் வந்துடும். ஸோ இப்போ வந்து நம்ம இதை அப்படியே மேல் தையல் மட்டும்தான் போட போகிறோம். இன்னொரு வீடியோவில் வந்து உங்களுக்கு அளவு எடுத்து எப்படி வந்து நான் பிடிச்சி தரணும் அப்படின்றத பார்க்கலாம். ஏன்னா இதில் ஏன் மேல் தையல் போடுறோன்னா கொஞ்சம் கூட நம்மளுக்கு வந்து கரெக்டான கொஞ்சம் கூட லூஸ் இல்லை. ஸோ அதனால் நம்ம மேல் தையல் மட்டும்தான் போடுற மாதிரி இருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தால் ஃபாலோ பண்ணிட்டு பாருங்கள். Thanks for வாட்சிங்.